Welcome to தெரிந்து கொள் சேனல். எங்கே பார்த்தாலும் AI agent, AI agent, எங்கே எல்லா இடத்துலையும் AI ஏஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட் ரன் ஆகும். எங்கிட்டாவது நீங்கள் இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா என்ன, அதுதான் நீங்கள் கண்டென்ட்டில் பார்க்க போகிறோம். ஓகே, கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். AI ஏஜென்ட் என்னென்னு பார்க்குற முன்னாடியே அதுக்கு சாட் ஜிபிடி லைட்டாக பார்த்துலாம். சாட் ஜிபிடினா என்ன? ஒரு கொஸ்டின் கேட்டால் ஆன்சர் பண்ணும், ஒரு ப்ராம்ப்ட் கேட்டால் கொடுக்கும், ஸ்கிரிப்ட் கேட்டால் கொடுக்கும், நம்ம என்னதாவது ஒரு ஒர்க்கு கேட்டால் கொடுக்கும், கேட்டால் கொடுக்கும். பட் ஆனால் அதுவாக கொடுக்காது. இதில் கொஞ்சம் இப்போ AI ஏஜென்ட் என்னென்னு வந்துடலாம். சாட் ஜிபிடிக்கும் ஏஜென்ட்டும் சின்ன வித்தியாசம் தான். சாட் ஜிபிடி கேட்டால் கொடுக்குது, அதுவாக ஒர்க் பண்ணாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம். நம்மளுக்கு வந்து பல டிபார்ட்மெண்ட் இருக்கும். சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கும், மார்க்கெட்டிங் இருக்கும், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இருக்கும், இது போக ப்ரொடக்ஷன், ஏகப்பட்ட யூனிட்ஸ் இருக்கும், பல ஒர்க் இருக்கும். இதை நம்ம டிபார்ட்மெண்ட் வைஸாக பிரிச்சிருப்போம். ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட இருக்கலாம். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், இந்த மாதிரி பல டிபார்ட்மெண்ட்டை எல்லாத்தையும் மொத்தமாக ஏஐட்ட கொடுத்தா என்ன ஆகும்? Digital marketing AI, auditing team AI, அந்த மாதிரி நம்ம பிஸ்னஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஏஐட்ட கொடுத்தோன்னா எப்படி இருக்கும்? அதுதான் AI ஏஜென்ட். இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எடுத்துக்கோங்க. என்ன பண்ணுவோம்? ஒரு நம்ம டெய்லி ஒரு போஸ்ட் ரெடி கிரியேட் பண்ணுவோம், யோசித்து ஒன்று கரண்ட் போடுவோம். அதை AI பண்ணால் காலையில் எழுந்திரிச்சோன்னே ஒரு போஸ்ட்டு, ஒரு script, business related trending topic ஏற்ற மாதிரி அதுவே ஒரு போஸ்ட் பண்ணு, ஏதாவது ஒரு ஸ்டோரி ஜஸ்ட் அது பண்ணால் அது டெய்லி அதுவாக பண்ணிகிட்டே இருக்கும். நம்ம அதை ஃபாலோ பண்ணணும், லைட்டாக இது பண்ணணும், அது போஸ்ட் பண்ணணும், அதெல்லாம் இல்லை, அதுவாக டெய்லி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும். இப்போ ஆடிட்டிங் டீம் எடுத்துக்கோங்க. ஆடிட்டிங் ஒரு ஆடிட்டர் வந்து ஒர்க் பண்ணுவார். அக்கௌண்ட்லாம் பார்த்து சேல்ஸ் எவ்வளோ ஆச்சு, எல்லா மொத்தத்தையும் ஃபினான்ஸ் எல்லாத்தையும் போட்டு ஒரு கால்குலேஷன் பண்ணுவார். அது ஒரு AI பண்ணால் இப்போ உங்களை ஒரு சேலரி போடுறீங்க, ஒரு மந்த்லி ஒர்க் பார்த்து ஒரு மேனுவலாக வந்து சேலரி போடுறோம். ஒரு 1000 பேர் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து நம்ம மேனுவலாக போனால் டைம் வேஸ்ட் ஆகும். அதே இது எத்தனை எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஒரு டேட்டாஸ் இருக்கும். இவங்களுக்கு இவ்வளோ சேலரி ஆட்டோமேட்டட் கிரியேட்டட். இந்த மாதிரி எல்லா ஒர்க்குமே AI ஏஜென்ட்டை கொடுக்குறதான், ஏஐட்ட கொடுக்குறதான் AI ஏஜென்ட். ஓகே, இது எப்படி ப்ராசஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஹியூமன், நம்ம ஹியூமன் அப்படியே ஒரு ப்ராசஸ் பண்ணுவோம். எந்த ஒர்க்குனாலும் ஃபஸ்ட்டு பல ஒரு இன்ஃபர்மேஷன், பல தகவலை சேரு அங்கிட்டு இங்கிட்டு கலெக்ட் பண்ணுவோம். அதை என்ன பண்ணுவோம், அடுத்து ரிசர்ச் பண்ணுவோம், ஒரு அனலிட்டிக்ஸ், ஒரு டேட்டா அனலிட்டிக்ஸ் பண்ணுவோம். அடுத்து என்ன ஆகும், டிசிஷன் மேக்கிங். என்ன டிசிஷன் எடுத்தால் கரெக்டாக இருக்கும் இந்த இடத்துல. ஸோ அதை ஒரு ஃபைனலாக டிசிஷன் எடுத்துரும். கடைசியாக என்ன பண்ணுவோம், ஒரு ஆக்ஷன் மூவ்மெண்ட், இந்த முடிவு எடுத்து இதை மூவ் பண்ணிடுன்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷன் எடுத்து மூவ் பண்ணுவோம். இதுதான் ஒரு ஹியூமன் ப்ராசஸ். சேம் ப்ராசஸ் தான். இப்போ அதே ஒரு AI பண்ண போது ஒரு டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன என்ன என்ன டிபார்ட்மெண்ட்டும் சரி, அந்த டிபார்ட்மெண்ட் என்னென்ன ப்ராசஸ் ஆகுது, என்னென்ன நடக்குது, எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு டேட்டாஸை பார்த்துரும். அந்த இடத்துல வந்து என்ன முடிவு எடுக்கணும், என்னென்ன தப்பு இருக்குது, என்னென்ன ரைட் இருக்குன்னு ஒரு கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி ஒரு மூவ்மெண்ட், ஒரு டிசிஷன் எடுக்கும். அதுக்கப்புறம் ஆக்ஷன், அதுக்கப்புறம் அது சொல்கிற ஒர்க்கு அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டடு. இதுதான் இதோட மெயின் ப்ராசஸ். இதுக்கு வந்து ஏகப்பட்ட பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது, அதையும் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா N8N அப்படின்னு ஒரு சைட் வழியாக தான் நிறைய பேர் அக்சஸ் பண்ணாங்க. இது வந்து one of the famous site. இன்னும் ஏகப்பட்ட சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. ஓகே, ஃபைனலாக AI ஏஜென்ட்னா என்னென்ன பார்த்தாச்சு. இதோட யூசஸ் நிறைய இருக்குது. ஏன்னா ஹியூமன் ஒரு ரிப்பீட்டட் ஒர்க்கு, ஒரு மெயில் அனுப்புறது சரி, ஒரு திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை பண்ணிட்டு இருப்போம். அந்த ஒர்க்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும், அதுவே முடிச்சிடும். அடுத்து மறந்துடுவோம் நிறைய விஷயத்தில். ஏன்னா ஒரு ஆஃபீஸ் ஒரு கம்பெனி போயிட்டா நம்ம மூளைகளை பல விஷயங்கள் உடம்பு மறந்துடுவோம். ஸோ அந்த விஷயத்தை மறந்துட்டோன்னா நமக்கு பின்னாடி வந்து ஏற்பட்ட அந்த ஒர்க்கு நடக்காதனால ஏன் ஒர்க்கு ஸ்டாப் ஆகும். ஸோ அதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகும். ஃபைனலாக ஆஃபீஸில் ஒரு நிறைய ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஏற்பட்ட பாலிடிக்ஸ் நடக்கும். அந்த பாலிடிக்ஸ்லாம் இது வந்து பண்ணாது, ஏன்னா ஹியூமன் கிடையாது இது. ஸோ இது மிஷின் தான். ஸோ என்னென்னா ஃபைனலாக ஒரே விஷயம் தான், உங்களை விரட்டிகிட்டே இருக்கும், ஒரு குச்சி வச்சு விரட்டிகிட்டே இருக்கும். ஸோ இதனால் ஏற்பட்ட ஒர்க் வந்து ஆட்டோமேட்டட் ஆகும். பட் ஆனால் இதனால் ஏற்பட்ட எம்ப்ளாயிஸ் வந்து வேலையை விட்டு தூக்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான விஷயம் தெரிஞ்சுக்க தெரிந்து கொள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.